ரமேஷ் கணேஷின் அண்ணன். சுகந்தி கணேஷின் தாய். செல்வம் சுகந்தியின் தந்தை. வசந்தி செல்வத்தின் தாயார். எனில் வசந்திக்கு ரமேஷ் என்ன உறவு முறை ஆவார்? எப்படி கொஸ்டின் கேட்பாங்க. ஃபேமிலி ட்ரீ போட்டுடலாமா? ரமேஷ் கணேஷோட அண்ணன். ரமேஷ் கணேஷோட அண்ணன் கணேஷ். ஓகே, இந்த பாயிண்ட் முடிச்சிட்டோம். சுகந்தி கணேஷின் தாய். கணேஷோட தாய் யாரு? கணேஷோட தாய் சுகந்தி. ஜெண்டர் தெரிஞ்சு போச்சு, தாய் ஃபீமேல். சுகந்தி பேரை பார்த்தாலே சுகந்தின்னு ஆணுக்கு வைப்பாங்களா, அதுலயே யோசிக்கணும்ல. செல்வம் சுகந்தியின் தந்தை. சுகந்தியோட தந்தை யாருன்னா தந்தை செல்வம். செல்வம் தந்தைன்னு சொல்லிட்டாங்க, மேல் ஜெண்டர். சரி, அடுத்து வசந்தி செல்வத்தின் தாயார். செல்வத்தோட தாயார் யாரு? வசந்தி தாயார், ஃபீமேல் ஜெண்டர் வசந்தி. எனில் வசந்திக்கு ரமேஷ் என்ன உறவு முறை? வசந்திக்கு ரமேஷ் என்ன உறவு முறை? பாருங்க, வசந்தியோட பையன் தான் செல்வம், செல்வத்தோட பொண்ணு தான் சுகந்தி, அவங்களோட குழந்தைங்க தான் இது. அப்போ இவங்க மகனோட பொண்ணை பேத்தின்னு கூப்பிட போறாங்க, பேத்தியோட பையன் அப்போ கொள்ளு பேர. சரியா? வசந்திக்கு ரமேஷ் என்ன உறவு முறைனா கிரேட் கிராண்ட் சன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, தமிழ்ல கொள்ளு பேரன். இப்ப ரமேஷ் வந்து அவங்கள எப்படி கூப்பிடுவாங்க? ரமேஷோட அம்மா, அம்மாவோட அப்பாவை தாத்தான்னு கூப்பிடுவாங்க, தாத்தாவோட அம்மாவை கொள்ளு பாட்டி.